இன்றைக்கி வெஜிடேபிள் சூப்பும் மட்டன் சூப்பும் செய்யலான்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து வெஜிடபிள் சூப்பு செய்திருவோம். கொஞ்சம் கூட நான் ஆயிலெலாம் சேர்க்க மாட்டேன். சூப் செய்யும் போது பட்டரும் சேர்க்க மாட்டேன், நெய்யும் சேர்க்க மாட்டேன். வாட்டர் வச்சு நான் வந்து ஆரோக்கியமான முறையில் சூப்பு செய்திருவேன். இந்த ரெண்டு சூப்பும் வந்து நம்ம வந்து பார்த்துருவோம். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்னோடய எஃப்எம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக்கு போட்டுடுங்கப்பா, உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுடுங்க. இன்றைக்கி வந்து வெஜிடேபிள் சூப்பு வந்து செய்யலான்னு இருக்கேன். அதுக்கு மஞ்சத்தூள், அப்புறம் மிளகு, ஜீரகம், மல்லி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வெஜிடேபிள் என்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, பீட்ரூட்டு பாதி, கேரட்டு வந்து 1, அப்புறம் பீன்ஸு 10. கட் பண்ணுறதுல நான் எல்லாத்தையும் வந்து தோல்லாம் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டேன். அந்த பீன்ஸை வந்து ரெண்டு பக்கமும் கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணிவிட்டு இந்த பீன்ஸு கேரட்டு எல்லாமே இந்த அளவுக்கு கட் பண்ணி இதில் போட்டுக்கணும். இவர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப இந்த கட் பண்ணுற மிஷின் வந்து எனக்கு ரொம்ப உதவி பண்ணுறாரு. ரொம்ப உதவினா ரொம்பவும் உதவி பண்ணுறாங்க. ஏன்னா அந்த வெங்காயம் தக்காளிலாம் இந்த சூப்பில் நான் சேர்க்க மாட்டேன். ஆனால் வெங்காயம் கட் பண்ணுறதுக்கெலாம் ரொம்ப உதவியாக இருக்குது. எனக்கு வந்து வெங்காயம் மட்டும் வந்து கட் பண்ணி இது வந்து ரொம்ப என் வெங்காயத்துக்காக தான் நான் இதை வந்து வாங்கிட்டே வந்தாங்க என்னோடய கணவர் ஃபாரின்லேருந்து. எனக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா இங்கேயும் வந்து நம்ம ஊர்லேயும் வந்து இங்கெல்லாம் விற்கிது, வாங்கி வச்சுக்கோங்க. இதை நான் வந்து ரொம்பவும் எனக்கு வந்து இவங்க கை கொடுக்குறாங்க. நான் வந்து பல முதல்ல ஒரு வீடியோ போடும் போது கூட சொல்லியிருக்கேன். அதனால் வந்து இது அப்படியே பூ மாதிரி நமக்கு வந்து துருவி தேங்காய் துருவலோட இன்னும் பொடி மாதிரி நமக்கு வந்து இது வந்து கட் பண்ணி கொடுத்துரும். அதே போல் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம அரைச்சாலோ இதில் அரைச்சிட்டு நல்லா இதை விட இன்னும் பேஸ்ட்டாக அரைக்கும். அரைச்சிட்டு நம்ம மிக்சி ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டால் வேலை முடிஞ்சிடுச்சு. அது மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அப்படி தான் நான் அரைச்சிப்பேன். தேங்காய் வந்து சூப்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சது. அது கொஞ்சம் தண்ணி ஊற்றி அது தேங்காய் பால் எடுத்து இதில் லாஸ்ட்டாக ஊற்றினேன். தேங்காய் பால் போட்டு தான் இந்த சூப்பு செய்யலான்னு இருக்கேன். இப்போ வாட்ரு வந்து 2.5 கப் அளவுக்கு வாட்ரு சேர்த்துப்போம். அடுப்பை ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ இந்த வெஜிடேபிள் பீட்ரூட்டு, வெங்காயம், தக்காளிலாம் சேர்க்க வேண்டாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வெங்காயம் மட்டும் சேர்த்துங்க. பூண்டு வந்து ஒரு 4 பல் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டும் சேர்க்கக்கூடாது. இந்த தேங்காய் பால் வெஜிடபிளுக்கு வந்து இந்த பீட்ரூட்டு, கேரட்டு, பீன்ஸு உங்களுக்கு விருப்பம் இருந்தாக்கா பூண்டு சேர்த்துக்கங்க. ஒரு 3 பல் போதுமானது. இப்போ எல்லாத்தையும் நான் சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு லாஸ்ட்டாக வந்து மல்லி சேர்க்கணும், அவ்வளோதான். இதை நல்லா கொதிக்க விட்டுடுவோம் மூடி போட்டு. தேவையான அளவு வந்து உப்பும் வந்து இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இப்போ நல்லா வந்து இது கொதி வரட்டும். இவங்க இந்த சூப்பு வந்து ஆரோக்கியமான முறையில் நல்லா ஹீமோகுளோபி வந்து கம்மியாக இருக்கிறவங்களாம் இந்த சூப்பு வந்து எடுத்துக்கலாம் கண்டிப்பாக. ஏன்னா வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரி பசங்க வந்து சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி வந்து சூப்பு வச்சா கூட அதை வந்து எடுத்து போட்டுடுவாங்க. இப்படி செய்தாக்கா அப்படியே வந்து சூப்பு நல்லா இருக்குன்னு அப்படியே குடிச்சிருவாங்க. இப்போ மிளகு அரை அரை டீஸ்பூன் நுணுக்கி போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துப்போம். கொஞ்சம் சூப்புக்கு கொஞ்சம் தூக்கலாக இருக்குன்னு அது மட்டும் பார்த்து போட்டுக்கோங்க. ரொம்ப அதுக்குன்னு கரிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் தூக்கின மாதிரி அந்த சூப்பு இருக்குன்னு. நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். கொதி வந்து லாஸ்ட்டாக தான் தேங்காய் பால் வந்து அரைச்சிட்டு வந்து நல்லா திக்கான பால் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் அதில் ஊற்றுவேன். சூப்பராக இருக்குங்க. நீங்கள் செய்து பார்த்துட்டு சொல்லுங்கள், அருமையாக இருக்கும். அந்த வெஜிடபிள்லாம் வந்து குயிக்காக வந்து வெந்து வந்துடும் நமக்கு. ஏன்னாக்கா வந்து அது அப்படியே பொரியலுக்கெல்லாம் வந்து எப்படி இருக்கும், நம்ம இது நான் கட் பண்ணுறதுல வந்து பொரியல் பண்ணுறது எனக்கு ஈஸியாக இருக்கும். முட்டை பொரியல்லாம் செய்யறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மாதிரி கேரட் பொரியல், பீட்ரூட் பொரியல், பீன்ஸ் பொரியல்லாம் எனக்கு ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுல. அந்த மாதிரி இது பூ மாதிரி இருக்கிறதுனால வேகிறதுக்கு வந்து 5 நிமிடத்தில் வெந்து வந்துடும். தேங்காய் பால் ஊற்றிடுவோம். ஒரு கப் அளவுக்கு திக்கான பால் லாஸ்ட்டாக. இது வந்து திப்பி திப்பியாலாம் வந்து அப்படி வராது. கொஞ்சம் நுரைச்சிக்கிட்டு ஒரு கொதி விட்டோன்னே நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஓரத்தில் அப்படியே நுரைச்சிக்கிட்டு வரோம். இது வந்து ரசம் மாதிரி கூட சாதத்தில் வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படியே வந்து ஒரு டம்ளரில் ஊற்றி இல்லைன்னா ஒரு கோப்பையில் ஊற்றி ஆற விட்டு குடிச்சிடலாம். சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சம் உப்பு பத்தலைன்னு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். அவ்வளோதாங்க. நல்லா இப்போ கொஞ்சம் நுரைச்சிக்கிட்டு அந்த சூப்பு வந்து கொஞ்சம் வரும். லாஸ்ட்டாக வந்து மல்லி இலைகள் போட்டுப்போம். இதுக்கு புதினா போடக்கூடாது, மல்லி மட்டும்தான் போடணும். கருவேப்பிலையும் சேர்க்காதீங்க. போட்டுட்டு நீங்கள் பட்டர், கார்ன்ஃப்ளவர் மாவுலாம் சேர்க்குறதா இருந்தால் உங்கள் விருப்பம், சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த இதில் வந்து தேங்காய் பால் மட்டும்தான் நான் அதில் சேர்த்துருப்பேன். இந்த அளவுக்கு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதாங்க. வெஜிடேபிள் தேங்காய் பால் சூப்பு வந்து அருமையாக ரெடி ஆகிடுச்சி. அனைவரும் பருகலாம் வாங்க. அடுத்தது வந்து மட்டன் நெஞ்சு எலும்பு சூப்பு செய்யலான்னு இருக்கோம். அதையும் பார்த்துருவோம். அதுக்கு தேவையானவை வெங்காயம் 2, தக்காளி 1, மல்லி சிறிது, மிளகு ஜீரகம் அரை அரை டீஸ்பூன் நுணுக்கி வச்சுருக்கேன், பட்டை சிறிது, கிராம்பு 2, ஏலக்காய் 1. அவ்வளோதாங்க. இதுக்கு இது ஈஸியான முறையில் குக்கர்லேயே செய்திடலாம். நான் வந்து குக்கரை வந்து அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன், குக்கர் வச்சுருக்கேன். ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் ஆயில். எதுக்குன்னாக்கா அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதுக்கு மட்டும் தாளிப்புக்காக நான் கொடுத்தேன். பட்டர் கூட சேர்த்துருக்கலாம், ஆனால் வந்து நான் அதுக்காக மட்டும்தான் கொடுத்தேன். இல்லைன்னா நான் வந்து வாட்டர்லேயே சேர்த்துருப்பேன். ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் போதும். ஆயிலெலாம் சேர்க்காதவங்க இந்த சூப்பு வகைகள் செய்து சாப்பிட்லாம். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும், செம்மையாக இருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளிலாம் நான் வந்து கையாலே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிட்டேங்க. ஏன்னா பிசைஞ்சு விட்டுக்கிட்டால் கொஞ்சம் வதக்கிறதுக்கு ஈஸியான முறையில் இருக்கும் இந்த சூப்புக்கெல்லாம். அப்புறம் மல்லி புதினா ஒரு
புதினா மல்லி நம்ம வந்து ஒரு பாதி கைப்பிடி அளவுக்கு எடுத்து ஒன்று சேர்ந்த மாதிரி நல்லா கலந்துக்கின்னு புதினா மல்லி தான் மட்டன் சூப்புக்கு கண்டிப்பாக போடணும்.
பச்சை மிளகா விருப்பம் இருந்தால் போட்டுங்க. எனக்கு காரம் வேணான்னு நான் பச்சை மிளகா போடல. நீங்கள் வந்து ஒரு 3 பச்சை மிளகா அல்லது 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் கொடுங்க. அதுக்கு மேலே கொடுக்காதீங்க சூப்புக்கு. எல்லாத்தையும் வந்து கலந்து ஒன்று சேர்ந்த மாதிரி வதக்கி விடுங்க. அப்புறம் மட்டன் வந்து எடுத்து வச்சுருக்கேன் நெஞ்சு எலும்பு சூப்பு செய்கிறதுக்கு. அதை வந்து போட்டுடுவோம். அப்படியே கறியாக இருக்கக்கூடாது, நெஞ்சு எலும்பு எலும்புகளாக இருக்கணும் அப்படின்பாங்க. மட்டனில் வந்து அந்த எலும்பு கறியாக இருக்கணும்பாங்க. அதை மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கேன். ஒரு 150 கிராம் இருக்கும்னு நினைக்கிறேன். 200 கிராம் 150 கிராம் இருக்கும். அது வந்து நான் ஒரு 2-3 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு அளவுக்கு 2 கப்பு அல்லது 2.5 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நான் வந்து அந்த ஜக்குலேயே ஊற்றிடுவேன், எனக்கு தெரியும். அதனால் வந்து நீங்கள் வந்து 2 கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. மிளகு ஜீரகம் காக்கா டீஸ்பூன் மட்டும் போட்டிருக்கேன். அப்புறம் காரம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு நம்ம சேர்த்துப்போம் அப்படின்னு எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கங்க. மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், உப்பு தேவையான அளவு போட்டிருக்கோம். இப்போ மூடி போட்டு மூடி விசில் வந்து ஒரு 5 விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணு. உப்பு வந்து கரெக்டாக போட்டுக்கோங்க, ரொம்ப கக்கிற மாதிரி போட்டுறாதீங்க. கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்குன்னு கொஞ்சம் நான் காக்கா டீஸ்பூனு மிளகு ஜீரகம் அரை அரை டீஸ்பூன் வந்து மட்டனுக்கு நம்ம சூப்பு வச்சா சிக்கனோ மட்டனோ சூப்பு வச்சா அரை டீஸ்பூன் மிளகுன்னா அரை டீஸ்பூன் ஜீரகம் வந்து இப்போ சமமாக இருக்குன்னு அந்த அளவுக்கு வந்து இப்போ பொடி பண்ணி நம்ம வந்து தூள் போடணும் அந்த மிளகு ஜீரகம். இப்போ வந்து நான் குக்கர் கொஞ்சம் உயரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நான் வந்து வேறு குக்கர்லாம் மாற்றிக்கிட்டேன். இப்போ வந்து ப்ரெஷர்லாம் போனவுடனே நான் எடுத்து வச்சுருக்கேன். மூடியை திறந்து சூப்பரான மட்டன் எலும்பு சூப் ரெடி ஆகிட்டாங்க. அனைவரும் பருகலாம் வாங்க. சூப்பரான ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. 2 சூப்பு வகைகள் நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். Thank you for.